மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் தமிழக அரசே மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி மையங்களை நடத்த முன்வர வேண்டும். கோவை டாட்ஸ் பள்ளியின் பிரின்சிபால் ஜெயபிரபா அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். கோவை காந்திபுரம் அடுத்த காட்டூர் காளீஸ்வரா நகர் பகுதியில் கடந்த ஒரு ஆண்டுகளாக doctor APJ Abdul Kalam special school என்னும் டாட்ஸ் பள்ளி இயங்கி வருகின்றது. இப்பள்ளியில் பயிலும் மாற்றுத்திறனாளிகளின் விளையாட்டுத் திறனை மேம்படுத்தும் வகையில் இன்று பள்ளி வளாகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பூங்கா திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் வடிவமைத்த பல்வேறு பொருட்கள் அடங்கிய கண்காட்சியை காட்சிப்படுத்தியிருந்தனர். இவற்றை கண்டு ரசித்த ஆணையர் அனைத்து குழந்தைகளுக்கும் அவர்களின் படிப்புக்காக கல்வி உபகரணங்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பள்ளியின் பிரின்சிபால் டாக்டர் ஜெயபிரபா கூறும்போது, கடந்த ஆண்டு இதே நாளில் 2 குழந்தைகளுடன் துவங்கப்பட்ட இந்த பள்ளியில் தற்போது 32 குழந்தைகள் உள்ளனர். மாநகராட்சியின் இடத்தில் இப்பள்ளியை நடத்தி வருகின்றதாகவும், இங்கு வாய் பேச முடியாத, நடக்க முடியாத, கை கால் அசைக்க முடியாத என பல குழந்தைகள் இலவசமாக கல்வி மற்றும் அவர்களின் வாழ்க்கையை மாற்ற பல்வேறு விளையாட்டுகளை கற்றுத்தருகின்றோம். இன்று குழந்தைகள் இயற்கை காற்றை சுவாசித்து விளையாடும் வகையில் பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இது குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும் என்றார். மேலும் இது மாதிரியான ஸ்பெஷல் குழந்தைகளை கவனிக்கவும் அவர்களுக்கு கல்வியை கற்றுத்தரும் இது மாதிரியான பள்ளிகளை திறந்து நடத்த முன்வர வேண்டும். அப்பொழுதுதான் இது மாதிரியான மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளின் எதிர்காலம் நல்ல நிலைக்கு வரும். எனவே அரசு இது மாதிரியான பள்ளிகளை நடத்த வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுப்பதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் சந்திரசேகர், ஆச்சிப்பட்டி பஞ்சாயத்து கவுன்சிலர் சுரேஷ்குமார், 324D Lions club international மாவட்ட ஆளுநர் மோகன்குமார், கலிபோர்னியாவை சேர்ந்த காசி விஸ்வநாதன் மற்றும் உதயகுமார், ஃபையாஸ் அமானுல்லா, மருத்துவர் சரண் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சார், இந்த நிகழ்வில் வந்து doctor APJ Abdul Kalam dream special school இந்த சென்டருக்கு வந்து என்னை இன்வைட் பண்ணாங்க. ஸோ உண்மையாலுமே இது ஒரு மிக சிறப்பான தருணம். நாங்கள் லைன்ஸில் எவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம், நிறையா ஸ்கூல்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம். பட்டு இந்த மாதிரி இவங்க ஸ்பெஷலாக இந்த ஒரு ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ணி இதை ஒர்க் பண்ணுறாங்கிறது வந்து ரியலி it's a pleasure தான். ஏன்னா அவங்க மேடம் வந்து அவங்களோட இதில் இந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்கிறது பெரிய விஷயம். அதில் நான் கண்டிப்பாக இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு பர்சனாலிட்டி சுரேஷ்குமார் கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் மாடலாக இருக்கார். அவரோட இருக்கிற ஒர்க் என்வாயர்மெண்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு வாலண்ட்ரி, இப்போ நாங்கள் வந்து லயன்ஸ் கிளப்பில் இருக்குன்னா நாங்கள் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் பெட்டர்மெண்ட் பார்ப்போம். ஸோ இவர் அதெல்லாம் இல்லாமல் அங்கேருந்து இங்கே வந்து நம்ம ஊரில் இருந்த ஊருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி வர்றதில் வந்து nearly I congratulate Mister VSK. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள்ங்க சார். அது மாதிரி நம்ம இங்கே கோயம்புத்தூரில் இந்த மாதிரி ஒரு கார்ப்பரேஷனில் இவ்வளோ ஒரு இடத்த கொடுத்து இதை மறுபடியும் பெட்டர்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா வழியும் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக அது வந்து கோயம்புத்தூர் கார்ப்பரேஷன் கூட இருக்கும். மக்களுக்கு வந்து உன்னை வெளியே ரீச்சபிலிட்டி இல்லை. உங்களை மாதிரி மீடியா ரீச்சபிலிட்டி பண்ண வச்சிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிற ரோட்டரி கிளப்பு எல்லாருமே பண்ணாவே இது மிகப்பெரிய ஒரு சென்டராக மாறும். கண்டிப்பாக நாங்கள் லயன்ஸ் கிளப்லேருந்து இந்த வருஷம் வர ஜூலைலேருந்து நடக்கிற ஆக்டிவிட்டீஸில் வந்து இங்கே மேக்ஸிமம் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். Either by food or whatever it may be, என்ன உங்களுக்கு தேவைங்கிற ரெக்யர்மெண்ட் போட்டு கொடுத்தீங்கன்னா எது எதெல்லாம் கிளப்பாக சேர்ந்து பண்ண முடியுமோ we will support. ஏன்னா இங்கே எல்லாம் ஓல்டேஜ் ஹோம்ஸ் தான் நிறைய கொடுத்துட்ருக்கோம். ஸோ இங்கே வந்து கண்டிப்பாக அந்த சப்போர்ட் பண்ணுறதுக்கு வர வருஷத்தில் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். வாய்ப்புக்கு நன்றி. நன்றி.